ஏ செல்லத்தாய்க்கா, மணி 5 தானக்கா ஆகுது, அதுக்குள்ள ஏன்க்கா இப்படி இருட்டிட்டு வருது? அதான்டி எனக்கும் தெரியல. மழை கிழ பெஞ்சாதான் இப்படி இருட்டாவும். முன்னக்கூட்டியே இன்னைக்கு வெயில தான் நல்லா அடிச்சுச்சே. வேற இப்ப 5 மணிக்கே ஏன் இப்படி இருட்டா இருக்கு? ஏய் அக்கா, நான் ஒரு படத்துல பாத்திருக்கேன்க்கா, பேய் வர்றதுக்கு முன்னாடி தான் இப்படி இருட்டிக்கிட்டு வரோம்க்கா. இப்படி இருட்டிக்கிட்டு வந்தாலே பேய் வருதுன்னு அர்த்தம். அட ஏன்டி நீ வேற பேய் கெயின்னு உன் வாயை வச்சுட்டு சும்மா இருக்க மாட்டியா?
ஏ செல்லத்தாய்க்கா, எனக்கு தெரிஞ்சு இந்த ஒத்த ரோசா சொல்றது உண்மைன்னு தாக்கா நினைக்கேன். இந்த பங்களாக்காரி வேற ஏதோ உதவி வேணும் உதவி வேணும்னு கேட்டா பத்திலா, ஒருவேளை அதை கேட்க வருவாளா இருக்குமோ?
ஏன் பிள்ளை இப்படி சாவடிக்க, கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களா? அவ வேற என்ன உதவி கேட்க போறாளோன்னு அதை நினைச்சு நினைச்சு நைட்டெல்லாம் சரியா தூங்கவே முடியல. இதுல இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருந்தேன், அதுக்குள்ள ஏன் பிள்ளை இப்படி பண்றியே?
ஏக்கோ, நான் என்ன வேணும்னாக்கா சொல்றேன், உண்மையை தானக்கா சொல்றேன். என்னைக்கா இருந்தாலும் நம்மகிட்ட வந்து உதவி கேட்க தான் செய்வா. அதனால தானே இப்பெல்லாம் நம்ம நிம்மதியா உறங்குறோம்.
எங்கடி முதலையாச்சும் சரி உறங்குனா என்னதெல்லாமோ கனவுறன்னு பயந்து பயந்து உறங்காமே கிடந்தோம். இப்ப பாரு உறக்கம் வருது, ஆனா உறங்க முடியல. என்ன உதவி கேட்பான்னு தெரியலையே. எக்கோ அவ வர்றான்னு நினைக்கேக்கா. பாத்தியலாக்கா பாட்டு சவுண்டெல்லாம் கேக்குது, காத்துல லேசா மல்லிப்பூ வாசனை வருது. அதானே அவ இன்னைக்கு மல்லிப்பூ வச்சுட்டு வந்திருக்கா, வேற எதுக்கு அவ வரும்போதெல்லாம் மல்லிப்பூ வாசனை வருது?
யாருக்கு தெரியும், ஒருவேளை மல்லிப்பூ சென்ட்டு கிண்டு அடிச்சிருக்காளா என்னன்னு தெரியலையே. என்னாச்சு இவ்வளவுக்கு? நல்லா தானே இருந்தாள்வே, இப்ப என்ன ஒவ்வொருத்தையும் மூஞ்சும் ஒவ்வொரு தினுசுல மாறி போய் கிடக்கு. இந்த ஒத்த ரோசாக்கு காக்கா வலிப்பு வந்துட்டு அப்போ நம்ம பங்களாக்காரி வந்து இறங்கிட்டான்னு அர்த்தம். ஏக்கோ குட் மார்னிங் கோ.
ஏ நெட்டச்சி, இது குட் மார்னிங் இல்லடி, குட் ஈவினிங்.
ஏக்கா சாரிக்கா, குட் ஈவினிங்க்கா. பாட்டு சவுண்டு கேட்கும் போதே சுதாரிச்சிருக்கணும். ஏக்கா வாக்கா வா, உட்காரு ஏக்கா. ஏக்கா எதுவா இருந்தாலும் அங்கே இருந்து பேசுக்கா, பக்கத்துல எல்லாம் வராதக்கா. நான் இப்ப இங்க எதுக்கு வந்திருக்கேன்னா, ஏக்கோ தெரியும்க்கா தெரியும், ஏதோ உதவி வேணும்னு கேட்டிருந்தாலக்கா, அதுக்கு தானக்கா வந்திருக்கா.
அட நீ வேற ஏடி சும்மா இருடி. அந்த பேயே அந்த உதவி கேட்டதை மறந்துருந்தாலும் இவ மறக்க விட மாட்டா போலயே.
ஆமா கரெக்டா சொல்லிட்ட. நீங்க எல்லாரும் எனக்கு ஒரு உதவி பண்ணணும்.
ஏய் அக்கா, பண்ண முடியற மாதிரி உதவி கேட்டனா கண்டிப்பா உதவி பண்றோம்க்கா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. பண்ண முடியாதுன்னுலாம் சொல்லக்கூடாது, உதவி பண்ணியே ஆகணும்.
அப்ப கண்டிப்பா ஏதோ ஒரு கஷ்டமான உதவி தான் கேட்க போறோம். ஆக மொத்தம் நம்ம சோழிய முடிக்காம போமாட்டா போலயே.
ஏக்கா, எதுவா இருந்தாலும் சொல்லுக்கா, எங்களால முடிஞ்சதை பண்றோம். என்னது என்னது, உங்களால முடிஞ்சதை பண்ணுவீங்களா? அதெல்லாம் முடியாது, நான் சொல்றத அப்படியே பண்ணணும்.
அடி ஆத்தி, சொல்றது அப்படியே வல்ல பண்ணணுமா?
சரி சொல்லுக்கா, ட்ரை பண்ணி தான் பாப்போம். சரி, நான் ஆரம்பத்துல இருந்து சொல்றேன், நல்லா கவனிச்சுக்கோங்க.
என்னடி ஏதோ கதை சொல்ல போறேங்க? ஆமாடி, அதான்டி எனக்கும் புரியல. சரி என்னதான் சொல்ல வரான்னு கேப்போம்.
ஏக்கா நீ ஆரம்பிக்கா, நீ ஆரம்பி. முன்னொரு காலத்துல நானும் என் புருஷனும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தோம்.
என்னது புருஷனா? ஐயா செல்லத்தாய்க்கா, பேய்க்கெல்லாம் புருஷன் இருக்குமாக்கா? யாருக்குடி தெரியும்? அவதான் கதை சொல்றாள், அதை கேட்டு தோல.
ஏக்கா, முன்னொரு காலத்துல நீங்களும் உங்க புருஷனும் வாழ்ந்துட்டு வந்திய அப்படிதானக்கா? எங்கக்கா வாழ்ந்திய? நாங்க ரெண்டு பேரும் நரகத்துல வாழ்ந்துட்டு இருந்தோம்.
என்னது நரகத்திலையா?
ஆமா. சரி, ஏதோ ஒண்ணுக்கா எங்கேயோ வாழ்ந்தியே புருஷனும் பொண்டாட்டியும். அப்புறம் எங்க ரெண்டு பேருக்கும் பூமிக்கு வரணும்னு ரொம்ப ஆசை. அதனால நானும் என் புருஷனும் கிளம்பி இந்த பூமிக்கு வந்துட்டோம். ஐயோ, என்ன இது மானங்கிட்ட ஆசை, பூமிக்கு வரணும்னு எதுக்குக்கா ஆசைப்பட்டியே? வேற எங்கேயாச்சும் போய் தொலைய வேண்டியதானே, பூமிக்கு வந்து எங்க உயிரெல்லாம் எடுக்கிய? என்னடி சொன்ன? ஐயாக்கா எதுவும் சொல்லலக்கா. பூமிக்கு வந்தியா, அப்புறம் என்ன காட்சி? நாங்க பூமிக்கு வந்தப்போ எங்களுக்கு எல்லாமே புதுசா இருந்தது. அதனால எங்களுக்குன்னு புடிச்ச மாதிரி ஒரு ஊரை தேர்ந்தெடுத்தோம்.
என்னது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு ஊரை தேர்ந்தெடுத்தீங்களா? ஏக்கா அது எந்த ஊருக்கா?
வேற எந்த ஊரா இருக்கும், அது இந்த ஊர் தான், சிலுக்குவார்பட்டி.
ஆத்தி, நம்ம ஊரை பேய்க்கு ரொம்ப பிடிச்ச போயிலாம் வந்திருக்கு. என்னென்ன சொல்றா பாரு.
ஏக்கா, ஒரே ஒரு சந்தேகம்க்கா, கேக்கட்டுமா? கேளு. ஏக்கா, இந்த பூமியில எத்தனை எத்தனையோ ஊர் இருக்கு, எவ்வளவு அழகழகான கிராமம்லாம் இருக்கு. போயும் போயும் இந்த கிராமத்தை நீ எதுக்குக்கா செலக்ட் பண்ண? அடியே, நான் இந்த ஊரை செலக்ட் பண்ணலடி, என் புருஷன் தான் செலக்ட் பண்ணாரு. அதுவும் ஊர் பேருக்கு ஏத்தாப்லயே இந்த ஊர்ல நிறைய சிலுக்கு இருக்கும்னு நினைச்சுதாண்டி ட்ரை பண்ணாரு. என்னது சிலுக்கா? ஏக்கோ, அப்போ புருஷன் எதுக்கு எங்க ஊரை செலக்ட் பண்ணாருன்னா அதுக்காக்கோ?
ஆமா, ஒதுக்குதான் சிலுக்குவார் பட்டியில தான் நிறைய சிலுக்கு இருக்கும்னு நினைச்சு வந்தோம்.
ஆக மொத்தம் புருஷனாலே சிலுக்கு தேடிதான் போவான் போலயே. அடுத்தது வேற.
நாங்க ரெண்டு பேரும் இந்த ஊர்ல சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தோம். அக்கா கதையை நிறுத்துக்கா. ஏக்கா நிறுத்து, ஒரே ஒரு சந்தேகம்க்கா. என்ன ஏக்கோ, உங்க புருஷன் ஆசைப்பட்டு வந்த மாதிரி இந்த ஊர்ல சிலுக்கு இருந்துச்சா இல்லையாக்கா? அதுதான் இல்ல, ஊரு பேர்ல மட்டும் சிலுக்க வச்சுட்டு ஊருக்குள்ள சிலுக்கு இல்லாம வச்சு எங்களை ஏமாத்திட்டீங்கல்ல.
அடி பாவி, அப்ப அவன் போட்ட பிளானுக்கு இவளும் உடந்தையாய் தான் அந்த ஊருக்குள்ள வந்து இறங்கிருக்கா போல. ஐயோ கர்மம் கர்மம்.
ஐயக்கா என்ன காடி, இதை முதல்ல என்கிட்ட கேட்டிருந்தா அந்த ஊர்ல ஒண்ணும் கிடையாது, நாலு பிஞ்சு போனா கிழவிங்க தான் உண்டுன்னு அப்பயே சொல்லியிருப்பேன். என்ன காடி தேவையில்லாம உனக்கு ஊர் பேரை பார்த்து ஏமாத்தி எங்க ஊருக்குள்ள வந்து மாட்டிக்கிட்டியக்கா.
பேய் மேடம், உங்களுக்கு நிறைய சக்தியா இருக்கலாம். அதெல்லாம் வச்சு நீங்க இந்த ஊர்ல என்ன இருக்குன்னு முதல்ல கண்டுபிடிச்சிருக்க வேண்டியது தானே.
சும்மா இந்த மாதிரி தேவையில்லாம பேசிட்டு இருந்தீங்க, அவ்வளவு வரையும் எரிச்சு எலும்பாக்கிருவேன்.
என்னது எரிச்சு எலும்பாக்கிடுவாளா? அடியே வாய மூடு கடி, அவ ஏதோ சொல்ல வரா, என்னன்னு கேப்போம். எதுக்கு நீ குறுக்கால குறுக்கால பேசிட்டு கிடக்கியே?
ஏக்கா அப்புறம் கதையை சொல்லுக்கா. நீங்களும் உங்க புருஷனும் சந்தோஷமா விளையாண்டுட்டு கிடந்தீங்க, ஜாலியா இருந்தீங்க. வேற இந்த ஊர்ல நாங்க போகாத வீடு இல்ல, எல்லா வீட்டுக்கும் போவோம். என்னது எல்லா வீட்டுக்கும் போவீங்களா? எல்லா வீட்டுக்கும் போய் என்னக்கா பண்ணுவியே?
ஒருவேளை இந்த பேய் எல்லா வீட்டுக்கும் போய் பிச்சை கிச்சை எடுக்குமோ? ஆய மூடிட்டு சும்மா இருடி, அவ காதுல விழுந்துச்சுன்னா கிழிச்சு தொங்க விட்டுருவா.
ஏக்கா எல்லா வீட்டுக்கும் எதுக்குக்கா போவியே? யாரு வீட்டுல எல்லாம் மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புன்னு வைக்காங்களோ அவங்க வீட்டுக்கெல்லாம் நானும் என் புருஷனும் இறங்கிருவோம். அங்க போய் அவங்கள பயங்காட்டி அவங்கள வீட்டை விட்டு துரத்திட்டு சமைச்சு வச்ச எல்லா சாப்பாட்டையும் சாப்பிட்டுட்டு நிம்மதியா வாழ்ந்துட்டு இருந்தோம். அடி ஆத்தி, நம்மளை விட மோசமான பேயா இருக்கும் போலயே, நம்மளே இதுக்கு பரவாயில்ல போலயே. நாலு வீட்டுல என்ன செய்யறாங்கன்னு பார்த்து கேட்டுதான் வாங்கி தும்போம். இது என்ன எல்லாத்தையும் பயங்காட்டி துரத்தி விட்டு திருடி திங்குது போலயே, சரியான திருட்டு பேயா இருக்கும் போலயே.
அதானே இவளை பார்க்கும்போது நினைச்சேன் இவன் சரியான திருட்டு பேயா தான் இருப்பான்னு.
நாங்க இப்படியே எல்லாரையும் பயமுறுத்தி பயமுறுத்தி சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தோம்.
அடி பாவி, அவ்வளோ வரையும் பயங்காட்டி வாழ்ந்துட்டு சந்தோஷமா இருந்தவளாம் சந்தோஷமா.
சரிக்கா, சந்தோஷமா இருந்தியே. அப்புறம் நாங்க இப்படி அடிக்கடி பண்ணிட்டு இருந்தோம். இத பொறுத்துக்காத இந்த ஊர் மக்கள் என்ன பண்ணாங்கன்னா,
ஆமா, நானா இருந்தா உன்னை கொளுத்தி இருப்பேன். பேயக்கோ, ஊர் மக்கள்லாம் சேர்ந்து என்னக்கா பண்ணாவே?
இந்த ஊர் மக்கள் இந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு மந்திரவாதிய கூப்பிட்டு என் ரெண்டு விரலையும் வெட்டிட்டாங்க. கோ, என்னக்கா சொல்ற, விரலை வெட்டிட்டாவளா? ஆமா, என் விரலை வெட்டிட்டாங்க. அதனாலதான் நான் இந்த ஊர்ல ஆவியா அலைஞ்சிட்டு இருக்கேன். ஆனா என் புருஷன்
பேயக்கோ, என்னக்கா ஆச்சு உங்க புருஷனுக்கு? உங்க புருஷனை ஏதாச்சும் பண்ணி விட்டாங்களா என்ன?
இல்ல, என் விரலை வெட்டுறத பார்த்துட்டு இருந்த என் புருஷன் என்னை விட்டுட்டு அவன் அந்த நரகத்துக்கே போயிட்டான்.
ஆமா, எல்லா வீட்லயும் புருஷன்களுக்கு இதே வேலை. பொண்டாட்டிக்கு ஒரு பிரச்சனைனா என்ன எதுன்னு கண்டுக்காம அவனுக்கு தப்பிச்சா போதும்னு ஓட வேண்டியது. கடைசியில பேய்க்கு வந்திருக்க புருஷனும் இப்படிதானே இருந்திருக்கு.
ஏ அக்கா, அப்புறம் என்னக்கா ஆச்சு? என் புருஷன் என்னை விட்டு நரகத்துக்கு போயிட்டான். என் விரலை வெட்டி அந்த கல்ற தோட்டத்துக்குள்ள புதைச்சு வச்சுட்டாங்க. அதனால என்னால இந்த ஊரை விட்டு எங்கேயுமே போக முடியல. என்னால திரும்ப அந்த நரகத்துக்கும் போக முடியல. நான் இங்கேயே மாட்டிக்கிட்டேன்.
சரி பேய் மேடம், அதுக்கு இப்ப நாங்க என்ன பண்றது?
நீங்களா நான் சொல்ற இடத்துக்கு போய் என் கை விரல்ல இருந்து வெட்டின ரெண்டு விரலையும் நீங்க எனக்கு எடுத்து தந்தா போதும். அடி ஆத்தி, என்னது விரலை எடுத்து கொடுக்கணுமா? அதுவும் கல்ற தோட்டத்துக்குள்ள புதைச்சு வச்சிருக்க விரலை எடுத்து கொடுக்கணுமா? ஐயோ, முடியவே முடியாது. இவன் என்ன நினைச்சிட்டு இருக்கா? போற போக்குல பார்த்தா நம்மளையும் பேயாக்கி விட்டுருவா போலயே.
பேயக்கோ, என்ன சொல்றிய? இந்நேரத்துக்கு அந்த விரலாம் அழுவி காணாம போயிருக்காது. அதானே.
இல்ல, என் விரலுக்கு ஒன்னும் ஆயிருக்காது, அங்கதான் இருக்கும். நீங்கெல்லாம் போய் அதை எடுத்து தந்தீங்கன்னா நானும் என் ஊருக்கே போயிருவேன். உங்களையும் தொல்லை பண்ண மாட்டேன். என்னக்கா சொல்லியா, நீ உன் ஊருக்கு போறதுக்குள்ள எங்களையும் சேர்த்து கூப்பிட்டு போயிருவ போலயே. ஏக்கா, கல்ற தோட்டத்துக்குள்ள போக முடியாதுக்கா. என்னடி சொன்ன? உதவி பண்றேன்னு சொல்லியிருக்கீங்க, இல்லைன்னா உங்களை உண்டெல்லாம ஆக்கிருவேன்.
ஆடி ஆத்தி, இந்த பேய்கிட்ட வந்து வசமெல்லாம் மாட்டிக்கிட்டோம்.
என்ன 3 நாள்ல அம்மாவாசை, அதுக்குள்ள என் விரல் எனக்கு வந்தாகணும். என்னது, என்ன 3 நாளுக்குள்ள உன் விரல் எடுத்து வாட்ட தரணுமா? ஐயோ ஐயோ, அதுக்குள்ள என் உயிரே போயிடும் போல.
பேயக்கோ, எனக்கு ஒரு சந்தேகம். அன்னைக்கு நாங்க ஆத்துல துணி துவைக்கும் போது நீ கைய நீட்டிட்டு நின்னியக்கா, அதுல 5 விரல் இருந்துச்சே.
பைத்தியக்காரி பைத்தியக்காரி, அது என் வலது கை. என் 2 விரலையும் வெட்டினது இடது கை.
ஐயா அப்படியா? ஐயோ
என்ன என்ன 2 நாள்ல என் விரல் எடுத்து என்கிட்ட தந்துருவீங்கல்ல?
கிழிஞ்சது போ. ஆக மொத்தம் கல்றையோட கல்றையா சேர்த்து நம்மளையும் சேர்த்து முக்கி வச்சு விடுவாளோ போல.
ஏக்கோ கொஞ்சம் கஷ்டம் தாக்கா, எங்களையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கக்கா. கல்ற தோட்டம் வேற சொல்லியா, வேற இடம்னாலும் பரவாயில்ல, கல்ற தோட்டத்துல ஏற்கனவே பேயாலாக்கா சுத்தம். அதெல்லாம் எனக்கு தெரியாது, எடுத்து எனக்கு தரணும். இல்லைன்னா உங்க ஒருத்தரையும் உயிரோட விட மாட்டேன்.
அடியாத்தி உயிரோட விட மாட்டாளாமே, என்ன பண்றது?
ஏக்கா என்னக்கா பண்றது, இவ வேற இப்படி வந்து சொல்றாளே.
ஏ சின்ன பொண்ணு, இதெல்லாம் நம்மளால முடியாதுடி. இதெல்லாம் நடக்கிற காரியமா? அவ ஏதோ இஷ்டத்துக்கு ஒரு கதையை சொல்லி விரல கொண்டு வா அதை கொண்டு வாங்க, இதெல்லாம் நடக்குமா? ஆமா சின்ன பொண்ணு.
ஏ பைத்தியக்காரிங்களா, இப்ப மட்டும் நம்ம விரல கொண்டு கொடுக்கலான்னு வச்சுக்கேன், நம்மள இப்பவே இந்த நிமிஷமே கொன்றுவா.
அதான் சின்ன பொண்ணு எனக்கு பயமா இருக்கு. சின்ன பொண்ணு, நம்ம தப்பிக்க வழியே இல்லடி. இப்போதைக்கு விரலை எடுத்து தரோம்னு சொல்லுவோம், அதுக்கப்புறம் மிச்சத்தை அப்புறமா பாத்துக்கிடலாண்டி.
ஏக்கா என்னக்கா சொல்ற, முடியுமாக்கா?
வேற நம்மளுக்கு வழி இல்லடி. ஆமா சின்ன பொண்ணு, எடுத்து தரோம்னு சொல்லி இப்போதைக்கு அனுப்பி வை. ஏதோ 2 நாள் இருக்கலாம், யோசிப்போம்.
சரி சரி ஏக்கோ, நீ சொன்ன மாதிரியே எடுத்து கொடுத்துட்றாக்கோ. இப்ப தயவு செஞ்சுங்கிறது இருக்கும். சரி, இன்னும் 2 நாள்ல அமாவாசை வருது, அதுக்குள்ள எடுத்து தந்துரு. சரிக்கா சரி, எடுத்து தந்துடுறேன். பாத்தியாக்கா, எடுத்து தந்துடுறேன்னு சொன்ன உடனே எப்படி போயிட்டான்னு.
ஆமாடி, இப்ப என்ன பண்றது? ஐயோ வசமா மாட்டிக்கிட்டோம் போலயே.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.